ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் ashwinுக்கு பதிலாக நடராஜனை களமிறக்கும் பிசிசிஐ. இந்திய ரசிகர்களுக்கு இன்று காலையிலேயே இந்திய அணி நிர்வாகம் சொன்ன குட்நியூஸ். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இதுவரை 3 போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இந்த 3 போட்டிகளில் முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுள்ளது. மூன்றாவது டெஸ்ட் போட்டி மழையால் அவ்வப்போது தடைப்பட்டு இறுதியாக இந்த போட்டி டிராவிலும் முடிவடைந்தது. இதனால் தற்போது வரை இந்த இரு அணிகளும் இந்த தொடரில் 1-1 என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளது. ஆகவேதான் இந்த போட்டியின் சுவாரஸ்யம் இன்னுமே அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் இப்போது வரையிலுமே இந்த தொடரை வெல்வதற்கு இந்த இரு அணிகளுக்குமே வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் அடுத்ததாக தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்குமே கிட்டத்தட்ட வாழ்வாசாவா போட்டி போலதாங்க. இந்த நிலையில்தான் மூன்றாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று கொண்டிருக்கும் போதே திடீரென இந்த தொடரிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார் ashwin. அதாவது சர்வதேச cricket டிலிருந்து தான் ஓய்வு பெறுவதாக அறிவித்துவிட்டார் ashwin. இந்த செய்தி இந்திய ரசிகர்கள் பலருக்கும் இரண்டு விதமான அதிர்ச்சிகளை கொடுத்தது. ஒன்று, cricket டிலிருந்து ashwin விடைபெறுவது. மற்றொன்று, இந்த தொடரில் இன்னும் 2 போட்டிகள் மீதம் இருக்கும் போதே ashwin வெளியேறிவிட்டால் அடுத்த 2 போட்டிகளிலும் ashwin இல்லாமல் இந்திய அணி விளையாடுவது. அதே சமயம் ashwin இப்போது இந்த தொடரிலிருந்து விலகிவிட்டதால் ashwinுக்கு மாற்று வீரராக ஒருவரை இந்திய அணி தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் தள்ளப்பட்டது. மேலும் ashwin விலகியதால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அடுத்த 2 டெஸ்ட் போட்டிகள் நடைபெறும் மைதானங்கள் என்பது முழுக்க முழுக்க சுழற்பந்து வீச்சுக்கு சாதகம் இல்லாத மைதானங்களாகும். ஆகவே இப்போது ashwin விலகிவிட்டதால் ashwinுக்கு பதிலாக மாற்று ஒரு ஸ்பின்னரை கொண்டு வருவதற்கு பதிலாக ஃபாஸ்ட் பவுலர் ஒருவரை இந்திய அணி தேர்வு செய்து கொள்ளலாம். ஆக அந்த வரிசையில் எப்போதுமே ஆஸ்திரேலியாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் நம்ம தமிழக வீரர் நடராஜனை இந்திய அணிக்கு அழைத்துள்ளது பிசிசிஐ. ஆமாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தனது முதல் அறிமுக போட்டியிலேயே அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி மிரட்டி இருந்தவர்தான் நம்ம natarajan. ஆக அதனை கருத்தில் கொண்டு இப்போது ashwinுக்கு பதிலாக நடராஜனை இந்திய அணிக்கு கொண்டு வர இருக்கிறது பிசிசிஐ. ஆகவே அடுத்ததாக தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி பிளேயிங் 11இல் natarajan களமிறங்குவதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. இதனால் கெட்டதிலும் ஒரு நல்லது என்பதைப் போல ashwin விலகியதும் கூட இப்போது இந்திய அணிக்கு நல்ல விஷயமாகத்தான் மாறியிருக்கிறது. ஏனென்றால் ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு பேர் போன மைதானங்கள் தான் ஆஸ்திரேலியா மைதானங்கள்.
ஏனென்றால் ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு பேர் போன மைதானங்கள் தான் ஆஸ்திரேலியா மைதானங்கள். ஆக அப்படிப்பட்ட ஃபாஸ்ட் பவுலிங்கிற்கு ஏதுவான மைதானங்களில் யாக்கர்களை வீசும்போது இன்னும் சிறப்பாக வீச முடியும். அப்படிப்பட்ட யாக்கர்களை வீசுவதில் தலைசிறந்த பவுலர்களில் ஒருவர்தான் நம்முடைய நடராஜன். ஆகவே நடராஜன் மட்டும் அடுத்த போட்டியில் இந்திய அணிக்காக களமிறங்கினால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, ashwinுக்கு பதிலாக இந்திய அணியில் நடராஜனை இப்போது கொண்டு வருவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.